கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
யோவான் பதினான்கு ஆறு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். John fourteen verse six. I am the way, the truth and the life. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் பரலோகம் செல்ல ஒரே வழி இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இயேசுவையே தெய்வமாக நாம் தேட வேண்டும். ஒழுங்கும் கிரமமுமான ஜெப வாழ்க்கையும் வேத வாசிப்பும் நமக்கு உண்டா? ஆலயத்திற்கு வாரந்தோறும் தவறாமல் செல்கிறோமா? உபவாசித்து ஜெபிக்கிறோமா? கூடி ஜெபிக்கிறோமா? குடும்ப ஜெபம் செய்கிறோமா? கிறிஸ்தவ ஒழுக்கத்திலும் நெறியிலும் நாமும் நமது குடும்பமும் வாழ்கிறோமா? நாமும் ஆயத்தப்பட்டு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்தி நாம் பரலோகம் செல்ல வேண்டும். அனைத்திற்கும் பிரதானமான காரியம், நாம் மனந்திரும்பி நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவிடம் மன்னிப்பு பெற்றிருக்க வேண்டும். இயேசு ஒருவர் மாத்திரமே பரலோகம் செல்ல ஒரே வழி. இயேசுவை தவிர வேறு வழியே இல்லை என்பதை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்திலே பத்து கன்னிகைகள் மணவாளன் வருகைக்காக காத்திருந்தார்கள்.
ஐந்து பேர் எண்ணெய் புட்டியுடன்
கையில் தீபத்துடன் சென்றார்கள். மற்ற ஐந்து பேர் கையில் தீபத்துடன் மாத்திரம் சென்றார்கள். அப்படி செல்லும்போது நடு இரவு நேரத்தில் அவர்கள் தூங்கிவிட்டனர். நடுநிசி வேளையிலே மணவாளன் வந்துவிட்டார் என்ற சத்தம் கேட்டு கையில் தீபத்துடன் எண்ணெயுடன் சென்றவர்கள் அதனை ஊற்றி ஆயத்தப்படுத்தினார்கள். கையில் தீபத்துடன் சென்றவர்கள் எண்ணெய் வாங்கச் சென்றபோது மணவாளன் வந்தார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் மணவாளனுடன் சென்று விட்டார்கள். மீதி பேர் கைவிடப்பட்டனர். நீங்களும் நானும் கைவிடப்படக்கூடாது. ஆயத்தமாயிருப்போம். எந்த நேரமும் இயேசுவின் வருகை இருக்கும். ஆமென்.
வழியே, சத்தியமே, ஜீவனே பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். தங்களுக்கு அருமையான மக்களை இழந்து தவிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவனே, அவர்களை ஆறுதல் படுத்துவீராக. உம்முடைய சமூகம் அவர்களுக்கு ஆறுதலை தருவதாக. ஜெப நேரம், வேதம் வாசிக்கும் நேரம், கிறிஸ்துவின் பாடல்களை கேட்கும் நேரம், ஆலயம் வருதல், ஜெபித்தல், ஆராதனையில் பங்கெடுத்தல் அவர்களுக்கு ஆறுதலை தருவதாக. வேறு உலக காரியங்களில் அவர்கள் மூழ்கி சந்தோஷத்தை தேடாதபடி இருக்க கிருபை செய்யும். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டீர், நன்றி.
உம்முடைய சமூகம் தங்களுக்கு அருமையான மக்களை இழந்தவர்களுக்கு ஆறுதலை கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.